Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புறேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தமிழ் பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும். வெயிட் லாஸ் பற்றியும் ஆஃப்டர்நூன் டைமில் தூங்காமல் என்னெல்லாம் யூஸ்ஃபுல்லாக நம்ம செஞ்சு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் கடகடன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட்டுங்க. நான் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் எவ்வளோ வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணேன், அதுக்கு என்னெல்லாம் நான் வந்து வேஸ் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறது தாங்க. ப்ரீ ப்ரெக்னன்சி வெயிட்டுக்கு வரணும் அப்படின்னா நான் எயிட் கேஜிஸ் வந்து ரெடியூஸ் பண்ண வேண்டியதாக இருந்ததுங்க. நான் டெய்லியுமே வந்து எக்ஸசைஸோடு சேர்த்து ஃபுட்லேயும் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி மதியான நேரத்தில் கண்டிப்பாக தூங்கவே மாட்டேங்க, அது ஒரு முக்கிய காரணம். பற்றி மட்டுமே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேங்க. இன்றைக்கி வந்து நான் மெயினாக வெயிட் லாஸ்க்கு டயட்டில் சேஞ்ச் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு அதிகமாக நான் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டேங்க. அதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொள்ளு kollu podi செஞ்சு வச்சுக்குவேன். முளைக்கட்டின kollu podi. இது வந்து நல்லாவே வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஒன்றை மட்டும் சாப்பிட்டா போதுங்க, பத்து கிலோ வரைக்கும் குறைஞ்சிடலாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேங்க. நான் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு வழி. ஸோ ரெகுலர் டயட்டில் இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் கொள்ளை நைட் வந்து ஊற வச்சுருந்தேங்க. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி வச்சுக்கிறேன். இதை வந்து எப்போ முளைக்கட்டுறதுக்கு வைப்பேன் பார்த்தீங்களா, அது போல் முடிச்ச மாதிரி போட்டு மேலே தண்ணி தெளித்து விட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் அடுத்த நாள் இல்லை அதுக்கு ரெண்டு நாளுக்குள்ளேயே நல்லா முளைப்பு நீள நீளமாக கட்டி வந்துடும். தானியங்களை முளைப்பு கட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே அந்த நியூட்ரிஷன் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறவங்களும் இந்த kollu podi செஞ்சு வச்சுட்டு ரெகுலராக அவங்க ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாவே ரிசல்ட் தெரியும். இந்த முளைப்பு கட்டின கொள்ளை வந்து ரொம்ப வாஷ் பண்ண வேணாங்க, லைட்டாக மட்டும் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிச்சன் டவலில் போட்டு லைட்டாக வந்து இது போல் பரப்பி விட்டுருங்க. தண்ணி மட்டும் அது போனால் சரி. அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் மாடியில் வந்து காய வச்சு போகிறோம். வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பயுமே முருங்கை பொடியும் இருக்குங்க, கொள்ளு பொடியுமே இருக்கும். டெய்லி ஒரு டீஸ்பூன் மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக சாப்பிட்டுக்குவேன். அதே நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் படுத்து எழுந்திரிச்சிடலாம்னு நினைப்பேங்க. ஆனால் படுத்தோம்னா நல்லா ரெண்டு மணி நேரம் தூங்கிடுவோம். அது சீக்கிரமே வெயிட் போட்டுருங்க. அந்த பழக்கத்தை மட்டும் விட்டுட்டு இது போல் யூஸ்ஃபுல்லாக அதை செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நாள் நல்லா வந்து வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேனில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அந்த முளப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் மொறு மொறுன்னு ஆகி நல்ல ஒரு அரோமா வரும். அது வரைக்கும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொடி செய்கிறதுக்கு நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மெயின் இன்க்ரீடியன்ட் மட்டும்தாங்க மாறும். இப்போ kollu podi இல்லை முருங்கை பொடி இல்லை என்ன பொடி செஞ்சாலும் அந்த மெயினாக போடுற ஒரு பொருள் தான் மாறும். மற்றபடி இந்த உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய், மிளகு எல்லாமே சேம் தான். ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கலக்கும் எடுத்து வீடியோ பார்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் மெயினான பொருளை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். கொள்ளுக்கு அரை டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் கடலைப்பருப்பு இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பையும் உளுந்தையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் ஈவனாக வறுபட்டு வரும். அதையும் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு அஞ்சாறு மிளகா, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த கொள்ளு கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடயே போட்டு நல்லா ஆற விட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் எந்த பொடி செஞ்சிங்கனாலும் மறக்காமல் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரவே வராது. சுடு சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க நெய் விட்டு. அதை விட இட்லி கூட நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தான் அந்த kollu podi எடுத்துக்கணும்னு இல்லைங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்தே கொடுத்து பழக்குங்க. இது போல் ஹெல்த்தியான ஒன்று வந்து டெய்லி ஒரு ஸ்பூனாவது நீ சாப்பிட்ணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு வந்து பழக்கிருங்க. தோசை மேலே அப்படியே தூவி நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா கூட குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொடியை வச்சு டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெள்ளுளுந்து கடலைப்பருப்புலாம் போட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கேப்சிகம் ஆட் பண்ணுறேன். இந்த குடமிளகாய் ஆட் பண்ணும்போது இந்த ரைஸே வந்து வெரைட்டி ரைஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். இது லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. kollu podiயில் ஆல்ரெடி உப்பு இருக்குங்க. ஜஸ்ட் இந்த வெஜிடபிள்ஸ்க்காக மட்டுமே வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து உள்ளே போட்டு நல்லா கலரி விட்டுற வேண்டியதுதான். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற kollu podi நான் வந்து மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் போட்டு இந்த டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது போல் பாக்ஸில் தூக்கி போடாமல் இது மாதிரி பொடி போட்டுட்டிங்கன்னா போடுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நல்லா ஏர்டைட்டாகவும் க்ளோஸ் ஆகிக்கும். இப்போ வந்து நல்லா கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கொள்ளு சாதம் ரெடி ஆயிருச்சு. அதுவும் மார்னிங் ரஷ்ஷில் வந்து இது போல் ஈஸியான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி செய்கிறது இது போல் பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாயிருங்க. நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் விட்டு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக பிடிக்குங்க குழந்தைங்களுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். போல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நான் போஸ்ட் பார்ட்டம்ல நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க. அப்கமிங் வீடியோஸில் ஒன்று ஒன்றா உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக அந்த முளைக்கட்டின kollu podiயை கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கும் சரி குட்டீஸ்க்கும் ரொம்பவே பிடிக்குங்க. ஹெல்த்தியான ஒரு பொடி இது. kollu podi சாதத்துக்கு கூட சோயா ஃப்ரை செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன டிப்னு பார்த்துடலாங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு நிலக்கடலை எடுத்துருக்குறேங்க. இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி வறுத்த கடலை தான் இருந்தாலும் லைட்டாக வீட்லேயே ஸ்டோர் பண்ணியிருக்கும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக நமத்து போன மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக சூடு ஏற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ வந்து ஒரு டவலில் போட்டு நல்லா அதை அழுத்தி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தோல் கலண்டு வந்துருங்க. ஹெல்த்தியாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா உடனே அதில் வந்து மக்கானா, பாதாம், பிஸ்தா, வால்நட் அது மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. பட் இது போல் நிலக்கடலை வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது, ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய நட்ஸுங்க. அஃபோர்டபுள் அப்படிங்கிறோட இதில் ப்ரோட்டீன் சோர்ஸ் ரொம்பவே அதிகம். இப்போ ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பொடி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சிகப்பரிசி அவலை லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை தான் ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்த கால் கிலோ அளவுக்கு நிலக்கடலையை அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதையும் போட்டு நல்லா நம்ம அரைக்கும் போது இதுலேருந்தே ஆயில் ரிலீஸ் ஆகி ஈஸியாக லட்டு பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுங்க. நம்ம நெய் ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது நிலக்கடலை மட்டுமே பத்தாதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் பாதாம் முந்திரின்னு எல்லாத்தையுமே வந்து வறுத்து இதே போல் கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆயில் ரிலீஸ் ஆகி கெட்டியாக வந்திருக்குன்னு. இதுக்கு வந்து நெய் வேணும்னா மணத்துக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஏலக்காய் பொடியும் சேர்த்திருக்கிறதுனால அப்படியே பிசையும் போது பார்த்தீங்கன்னா மனம் கம கமன்னு வந்தது. கையில் இது போல் நாம்பி நாம்பி பிடிக்கும்போது ஈஸியாக லட்டு மாதிரி வந்துருங்க. மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லட்டு சாப்பிட்டாலும் நமக்கு ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக இருக்கிறதுனால ரொம்ப கிரேவிங்ஸை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுங்க. எந்தெந்த குவான்டிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு லட்டு போல் வந்துருச்சு. செய்ய செய்யவே ரெண்டு மூணு சாப்பிட்டேங்க. மீதம் இருக்கிறத ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெளியில் வச்சா நாலு அஞ்சு நாள் வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ரெண்டு வாரம் வரைக்குமே சூப்பராக இருக்கும். எப்பவுமே வீட்டில் வந்து சிவப்பரிசி அவலை வந்து இது போல் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ தான் கொழுக்கட்டையெல்லாம் செய்யும்போது இதுக்குள்ளே ஆட் பண்ணோம்னா சாஃப்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக. அதனால நீங்கள் இந்த லட்டு கூட வந்து அப்படியே போட்டேன். நீங்கள் லைட்டாக வறுத்து அரைச்சி போட்டுக்கலாம். எப்படியும் மதியம் தூங்காமல் யூஸ்ஃபுல்லாக ஒரு வேலை செஞ்சாச்சுங்க. ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பற்றி கவலை இல்லை.
அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளியை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். நான் தக்காளி வாஷ் பண்ணும்போதே நினச்சிருப்பீங்க தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறேன்னு. இன்றைக்கி தக்காளி தொக்கு இல்லைங்க, தக்காளி சாஸ் தான் செய்ய போகிறேன். கண்டிப்பாக தக்காளி சாஸ் நீங்கள் வீட்லேயே செஞ்சு வச்சுக்கோங்க. கடையில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணி நம்ம நிறையா நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி செஞ்சுருப்பாங்க. அது நமக்கு வேண்டவே வேண்டாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். செய்யறதுக்குமே ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஜஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி கடைசல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவுக்கு தான் டைம் இருக்கும். எப்படி வாரத்தில் ரெண்டு மூணு தடவை ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, நூடுல்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து பேக் பண்ண அந்த சாஸ் வந்து போட்டு கொடுக்கறதுக்கு இது போல் வீட்லேயே செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கில்ட்டி இல்லாமல் ஈஸியாக வந்து போட்டு கொடுக்கலாம். ரஃபாக கட் பண்ண தக்காளி கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டுங்க. தண்ணி லைட்டாக ஊற்றினா போதும், ரொம்ப விட வேண்டியது இல்லைங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துடலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு விசில் விட்டாலே நய நயன்னு போயிடும். ஆனால் இப்போ இருக்கிற தக்காளிலாம் வேகவே மாட்டேங்குதுங்க. அதனால தான் அஞ்சாறு விசில் சொன்னேன். குழந்தைங்க நூடுல்ஸ் கேட்டாங்கன்னா கோதுமையில் ராகிலன்னு ஹெல்த்தியாக நூடுல்ஸ் செஞ்சு தருவோம். ஆனால் சாஸ் மட்டும் கடையில் வாங்கினது வந்து வச்சு கொடுப்போம். ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் கண்டிப்பாக வீட்டில் தாங்க செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயங்க. ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இது ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டுங்க. சூடோட போட்டோம்னா ஜார் தூக்கிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் பியூரியாக வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். மதியம் தூங்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நான் என்கேஜாக வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணி உங்களை வந்து ரொம்ப என்கேஜாக வச்சுப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது கண்டிப்பாக எனக்கும் சரி மற்றவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். எல்லாருக்குமே எல்லாமே தெரியாது இல்லைங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் சொல்லும் போது நான் நிறைய விஷயம் கற்றுக்க முடியும் என்னாலையும். நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் ஜல்லடையில் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற பியூரி வந்து நல்லா நைஸாக கிடச்சிருக்குங்க. நம்ம தக்காளி சாஸ் செய்யறதுக்கு பண்ணுற வேலையே இவ்வளோ தாங்க. ஜஸ்ட்டு பியூரி எடுத்ததுக்கப்புறம் நீ அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இது லைட்டாக கொதிக்க விட்டு இது கூட ஆட் பண்ண வேண்டிய பொருட்கள்லாம் மட்டும் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு அரை கிலோ தக்காளிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடுப்பு ஃபுல்லாக தெரிச்சிரும். அதுக்காகவே தாங்க. டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கலர் நல்லா கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் வந்து சூப்பராக கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்கும். இப்போ இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் வினிகர் ஆட் பண்ணால் தான் கடையில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் இல்லைன்னா வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். நான் சொன்ன அளவுகளில் தான் எல்லாமே போடணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வீட்டு குட்டீஸ் எப்படி எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்கன்னு நமக்கு தான் தெரியும். இது ஹோம்மேட் அப்படிங்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உப்பு வேணுமா, இல்லை கொஞ்சம் சுகர் வேணுமா, இல்லை சில்லி பவுடர் வேணுமான்னு பார்த்து நீங்களே கன்சிஸ்டன்சி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி வற்றி ஒரு கன்சிஸ்டன்சி வருங்க. எப்படின்னு காட்டுறேன். அப்பப்போ ஓப்பன் பண்ணி அடி பிடிக்காம மட்டும் இருக்கிறதுக்காக நல்லா இது போல் வந்து கலரி விட்டுக்கோங்க. கூட ஹோம்மேட் சாஸ் செஞ்சதுலேருந்து கடையில் வாங்குறதே இல்லைங்க. சாஸ்க்கு நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம், நல்லா ஏர்டைட்டான ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அப்படியே இருக்கும். இதுக்கு பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக சாஸ் விட்டுட்டு ஒரு கோடு மாதிரி போட்டிங்கன்னா அதுலேருந்து நீர்த்து வராமல் அப்படியே நிற்கணும். அப்படியே நின்றுச்சு அப்படின்னா சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு வந்து தண்ணி மாதிரி பிரிஞ்சு வரல, அதனால் ஆஃப் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து விறுவிறுன்னு ஆறி வரணும், அது வரைக்கும் விட்டுறலாம்.
நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நான் போட வேண்டிய ஏர்டைட் ஜாரில் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன பாட்டில் மாதிரி இருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். கூட வேறு ஏதாவது ரெசிபி செஞ்சு காட்டணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன். இந்த சாஸ் பார்த்த உடனே எனக்கு உடனே ஏதாவது செஞ்சு சாப்பிடணும் போலயே இருந்ததுங்க. ஆனால் எனக்கு வந்து வெளியே போகிற வேலை இருந்ததுங்க, வேறு எதுவும் பண்ண முடியல. டக்குன்னு ஒரு தோசை ஊற்றிட்டேங்க. லைட்டாக மாவு வந்து மேலே வெந்ததுக்கப்புறம் செஞ்சு வச்சுருக்க டொமேட்டோ சாஸ் இதில் அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது மேலே வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குடமிளகாயும் வெங்காயம் தாங்க. இப்போ நம்ம பீஸா பர்கர்லாம் வச்சோம்னா கொஞ்சம் வந்து இந்த குடமிளகாயெல்லாம் வேகிறதுக்கு டைம் கிடைக்கும். ஆனால் வந்து தோசையில் வந்து டக்குன்னு வெந்துடும். அதனால் லைட்டாக நான் வதக்கிட்டு வெங்காயத்தையும் குடமிளகாயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது மேலே வந்து ஹோம்மேட் சீஸ், ஆல்ரெடி சீஸோட ரெசிபி இருக்குது, வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மேலே சீஸ் ஃபுல்லாக தூவிட்டு இது கூடயே வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் அப்புறம் பெப்பர் போட்டு மூடி வச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு தோசை வேகிற டைமில் பார்த்தீங்கன்னா சீஸும் மெல்ட் ஆகி செம்ம சூப்பராக பீஸா தோசை ரெடி ஆயிருச்சு. இவ்வளோ ஈஸியாக பீஸா கிரேவிங்ஸ் வந்து தோசையை வச்சே முடிச்சிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். And then bye from Indhu Gautham.